வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நாளை வருகின்ற செவ்வாய் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு தேய்பிறை மார்கழி pradosham மற்றும் சிவராத்திரி வருகிறது. அதாவது பிரதோஷத்தின் அன்று மிகவும் முக்கியமான பொருள் இறைவனுக்கு, அதாவது நந்தி தேவருக்கு படைக்கப்படும் பொருளை பற்றி, அதனுடைய சிறப்பு பற்றி தான் நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறோம். நாம் நம்மளுடைய சேனலில் பல வீடியோக்கள், டிவோஷனல் வீடியோக்கள் பார்த்துருக்கோம். அந்த வரிசையின்படி இது மிக மிக முக்கியமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். மாதந்தோறும் வருகின்ற வளர்ப்பிறை தேய்பிறை திரியோதசி நாளே pradosham தினமாக கருதப்படுகிறது. இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு நாம் வந்து பல அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது குடும்பத்திற்கு மேலும் மேலும் வளர்ச்சியை உண்டாக்கும் மற்றும் மன அமைதி ஏற்படுகிறது. அந்த வரிசையில் நம்ம வந்து பச்சரிசி, அதாவது காப்பரிசி ஏன் நம்ம நந்திக்கு படைக்கிறோம், அதனுடைய சிறப்பு என்ன, அது பிரசாதமாக ஏன் சாப்பிடுகிறோம், அது எதனால் நாம் பகவானுக்கு நாம் படைக்க படைக்கிறோம் என்று நாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. காப்பரிசி வந்த கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு சிறு கதை. அதாவது தேவர்களும் ரிஷிகளும் பாற்கடலை கடையும் பொழுது ஆலகால விஷம் தோன்றியதாம், கொடிய விஷம் தோன்றியதாம். அப்பொழுது அந்த நேரத்தில் கடும் விஷம் அதோடைய புகை தாங்காமல் ஊர் மக்கள் மற்றும் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் வந்து தவியாய் தவித்தார்களாம். அப்பொழுது அந்த நேரத்தில் மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாம். அந்த நேரத்தில் சிவபெருமான் நந்தி தேவரை அந்த விஷத்தை அள்ளி கொண்டு வா என்று கட்டளையிட்டாராம். அதன்படி நந்தி தேவர் அங்கு சென்று ஆலகால விஷத்தை அள்ளி கொண்டு சிவபெருமானிடம் கொண்டு வந்து சேர்த்தாராம். அப்பொழுது ஊர் மக்களின் நன்மைக்காக, அவர்களை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை அருந்தினாராம். அருந்தும் பொழுது பார்வதி தேவி சிவபெருமானின் கெழுத்தை பிடித்தாளாம். அப்பொழுது அந்த நேரத்தில் அந்த விஷம் கெழுத்தை பற்றியது. அதனால் அந்த கதை உங்களுக்கு மிகவும் தெரியும், முன்னாடியே தெரியும். இப்போ வந்து நந்தி தேவன், அதனால் நந்தி பகவான் வந்து கர்வம் கொண்டாராம். ஏன்னா அவர் வந்து விஷத்தை தூக்கிட்டு வந்து கொண்டு வந்து சிவபெருமானிடம் கொண்டு வந்து சேர்த்தார். அதனால் சிவபெருமான் அறிந்து நந்தி தேவரை கை கையை முகர்ந்து பார்க்க சொன்னாராம். அப்பொழுது நந்தி தேவர் கடைசியாக கை முகர்ந்து பார்க்கும் பொழுது மயக்கம் அடைந்து கீழே விழுந்தாராம். மயக்கம் அடைந்து கீழே விழுந்த நந்தியை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் பார்வதி தேவியிடம் காப்பரிசி கொண்டு வர சொன்னாராம். அப்பொழுது பார்வதி பச்சரிசி கலந்த வெல்லத்தை கொண்டு வந்தாளாம். அதை முகர்ந்தவுடன் முகர்ந்தவுடன் நந்தி விழித்து எழுந்தாராம். அதனால் இந்த பச்சரிசியை காப்பரிசி என்று நாம் கூறுகிறோம். மயக்கத்திலிருந்து விழித்து கொண்ட நந்தி தேவர் சிவபெருமானையும் மற்றும் பார்வதி தேவியும் வணங்கி கர்வத்தை மன்னிக்கும்படி வேண்டினாராம். இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டே நந்தி தேவருக்கு காப்பரிசி வழங்கப்படுகிறது, படைக்கப்படுகிறது. இன்றும் நம் கோயில்களில் நாம் காண்கிறோம். நந்தி தேவருக்கு படைக்கப்பட்ட காப்பரிசியை அனைவரும் உண்ணும் பொழுது நமக்கு மிகவும் நன்மை கிடைக்கிறது. மார்கழி தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று நந்தி தேவருக்கு காப்பரிசி படைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த வீடியோவில் நாம் வந்து காப்பரிசி எதுக்கு நாம் இறைவனுக்கு படைக்கிறோம் மற்றும் அதனுடைய சிறப்பு என்ன என்று சிவபக்தர்கள் மட்டுமன்றி மற்றவர்களும் புரிந்து கொள்ளட்டும், அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்மளுடைய வீடியோவை லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.